ஐவிஎஸ் பங்களா கண்ணு.
இரநூறு வருட காலமாக அந்த பில்டிங் இருக்குது. வில்லியம்ஸ் கரம்னு சொல்லிட்டு ஒரு கலெக்டர் இருந்தார். வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த பில்டிங் கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
அந்த படிக்கட்டு பார்த்தாவே ஒரு பிரமாதமாக இருக்கும்.
பவானி சங்கமேஸ்வர் டெம்பிள் இது. கலெக்டர் ஆஃபீஸ் ஆயிரத்தி எட்நூத்தி நாலுல இரநூத்தி இருபது வருஷம் மேல அந்த பில்டிங் இருக்கு. நான் அந்த வாசகம் பார்த்து நானும் சொல்றேன். வில்லியம்ஸ் கரம்னு சொல்லிட்டு ஒரு கலெக்டர் இருந்தாரு. வேதநாராயண அம்மன் வந்து ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. இந்த கோவில் காம்பவுண்ட்ல ரெண்டு மூணு ஹோல்ஸ் இருக்கும். அதுதான் டெய்லியும் வந்து அவர் கிராஸ் பண்ணி பார்த்துட்டு போவாரு. அப்புறம் ஒரு நாள் நைட் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த ஒரு சின்ன பொண்ணு வந்து அவங்களுக்கு கூட்டிட்டு போச்சு. இந்த பொண்ணு வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த பில்டிங் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. பொண்ணு த- பார்க்கும்போது காணோம். கோயிலுக்கு நேரா போச்சோம். உயிரை காப்பாத்து வேதனை சொல்லிட்டு இந்த ஃபேமஸ் இந்த கோயில். இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூர் மாவட்டமா இருந்தது ஆயிரத்தி எட்நூத்தி நாலுல. அப்ப வந்து திருநானா பூமி பேரு பேரு பவானி அப்புறம் பேரு மாத்துனாங்க. ஈரோடு மாவட்டம் தனியா பிரிச்சுட்டாங்க, கோயம்புத்தூர் மாவட்டம் தனியா பிரிச்சுட்டாங்க. பிரிட்டிஷ் காலத்துல வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் இருக்கும்போது இதான் மாவட்ட ஆபீஸா இருந்துச்சு. இப்போ அதை பிடபிள்யூ ஆபீஸா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே வந்து சினிமா ஷூட்டிங்கு எல்லாமே நிறைய பேர் வந்து தங்குறவங்க எல்லாமே இங்கே வருவாங்க. இந்த பில்டிங்கு நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தால் பிடிச்சிருக்கு.
வெள்ளைக்காரன் காலத்தில் பண்ணுது. இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸர் பூரா அதில் தான் தங்குவாங்க, விஐபி பூரா அதில் தான் தங்குவாங்க. வெளியில் பார்க்கறதுக்கு அப்படி இருக்கும், உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்கும். நாங்களாம் அதில் விளையாண்டுருக்கோம் சின்ன பையன்ல. அந்த படிக்கட்டு பார்த்தாவே ஒரு பிரமாதமாக இருக்கும்.
அந்த பில்டிங் வந்து இடிக்க முடியாது, எல்லாம் காரை சுவர். அந்த காலத்தில் காரை போட்டு கட்டினாங்க. ஆனால் இந்த காலத்தில் இந்த காரையெல்லாம் போட்டு இந்த மாதிரி கட்ட முடியாது. அதனால் பழமையான பில்டிங் இதை இடிக்காமல் வச்சது காரணமே அதுதான்.